சுத்தம் நடத்த கிளாஸ் ரொம்ப நல்லா இருந்துச்சு நிறைய என் தலைமையை நான் மாற்றிக்கொள்ள ஆசைப்படுகிறேன் ரொம்ப சந்தோஷமாக நான் கோயம்புத்திலேருந்து வர்றேன் சரக்குலைன்னா எதுவும் தெரியாமல் அவர்கள் தெளிவாக சொல்லி கொடுத்தார்கள் நல்ல அனுபவமாக இருந்துச்சு நல்ல க்ளாஸ் எடுத்தேன் நல்ல வாழ்க்கைக்கு உபயோகமாக இருந்தது தெரியுது இது வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமானது என்னோட பேர் சாந்தமூர்த்தி நான் தருமபுரியிலிருந்து வரேன் கண்டிப்பாக புத்தகமாக குருஜி ஐயா பிரபஞ்ச சித்தர் அவர்களுக்கு என் பெயர் சாண்டி ராஜ்குமார் வரான் ஆ ஆமாம் பேர் என் பேர் வந்து அஸ்வகுமார் குட்டியிருக்கு இந்த பாதியில் போய் இந்த வெயில போகிறதுக்கு பொறுமையாக நிதானமாக செயல்பட தெரியும் என் பெயர் சார்லி ராஜ்குமார் நான் வந்து வாழ்க்கையில் பல தோல்விகளை சந்தித்து பஸ்ஸில் வந்து ஐயாவோட கிடச்சி போன இந்த இடத்துல அவர் விஎஸ் மகால் திருவர்கில் சரக்கலை யோகத்தில் வந்து பயின்ற வந்து ஐயா அவர்கள் தெளிவாக சொல்லிக் கொடுத்தார்கள் காலையில் எழுந்தவுடன் இந்த மாதிரி சரக்கலை மூச்சு பயிற்சி அது இதெல்லாம் நல்லா சொல்லிக் கொடுத்தார்கள் அதை வைத்துக்கொண்டு என் தலைவிதி நான் மாற்றிக்கொள்ள ஆசைப்படுகிறேன் இதை இந்த கற்றுக் கொடுத்த அருமை குருஜி ஐயா பிரபுஜ சித்தர் அவர்களுக்கு என்னுடைய மிக்க தாழ்மையான நன்றிகளை நான் கோயம்புத்திலேருந்து வரேன் சரக்குலேன்னா எதுவும் தெரியாம முடியுது பிரபுஜித்தர் இருக்கிற கிளாஸ் ரொம்ப நல்லா இருந்துச்சு அவருக்கு இந்த தெளிவு எல்லாமே தெளிவாக இருந்துச்சு நல்ல அனுபவமாக இருந்துச்சுங்க நல்ல வாழ்க்கைக்கு உபயோகமாக இருந்தது இதில் இருந்து என்ன விஷயங்கள் கற்றுக்கிட்டீங்க இந்த கிளாஸ் வந்து அட்டன் பண்ணதுனால மூச்சு பயிற்சி பற்றி கற்றுட்டேன் நிறைய ஆன்மீக ச உரிதல் இன்னும் நிறையா வாழ்க்கை உபயோகமாக இருந்துச்சு இப்போ இதன் மூலமாக அவங்களுக்கு ஏதாவது பாசிட்டிவ் எண்ணங்கள் வந்து இல்லை கண்டிப்பாக புத்துணர்ச்சி ஒரு மாற்றம் மாடு சரக்கு இல்லைங்களை பற்றி ரொம்ப மாற்ற வச்சு என்னோடய பேர் சாந்தமூர்த்தி நான் தருமபுரியிலேருந்து வரேன் என் வயசு தொண்ணூற்றி அஞ்சு இந்த ஆன்மீக கலையை பற்றி இதற்கு பிரபஞ்ச சித்தர் இன்ஸ்டாகிராமில் கேட்டு வந்து இது நிறையா அறிவு சார் ஆன்மீக சார் நிறைய புக்கு பயணிகள் என்னோடய வாழ்க்கை எல்லாம் ரொம்ப தெரியுது கதை வரோம் சரங்கலையெல்லாம் என்னென்ன ரொம்ப வந்ததுக்கப்புறம் நான் தெரியுது இது கலை ரொம்ப முக்கியமானதுன்னு சொல்லி ரொம்ப சித்தர் சித்தர்லாம் கிளாஸ் எடுத்தார் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது நீங்கள் என்ன விஷயங்கள் இதில் மூலமாக புதுசாக கற்றுக்கிட்டீங்க நீங்கள் எப்படியும் பயனுள்ளதாக இருக்குது புதுசாக இருந்தாலும் சொன்னேன் ஒவ்வொரு விஷயமும் புதுசாக தான் இருக்குது ஓனன் கேட்டும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஒரு நல்ல விஷயங்கள் மன திருப்தி இருக்கா ஆமாம் திருப்தியாக இருக்குது என் பேர் வந்து நம்ம ராணிப்பேட்டையில் இருக்க மாவட்டத்திலிருந்து வர கடவுள் ஊரில் இருந்து வரீங்க சரக்கு வேண்ட வகுப்பு தெரியாமல் இருக்கிறது இன்று காலை ஒன்பது மணி முதல் ஐந்து மணி வரை நடந்தது இது தெரிஞ்சு சரக்கலையை தெரிஞ்சு தெரிஞ்சுக்கிற பிறகு என்னென்னா நம்மளோட மூட்டை வந்து நம்ம உடல் ஆரோக்கியத்திற்கு பயன்படக்கூடிய சரக்கலை எதிர்மறை எண்ணங்களை தவிர்த்து எதிர்மறை சுற்றை தவிர்த்து நேர்மையாக செயல்படக்கூடிய புரிஞ்சுக்கொள்ளும் இதனால் நிறையா விஷயங்கள் நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்காங்க கண்டிப்பாக என்று நம்முடைய அந்தது உங்களுக்கு எப்படி இருக்குமானது நிறைய பின் பேருக்கு நீவாக இருக்குது இதன் வழி பின்தொடர் தான் இதில் நிதானத்தை கடைப்பிடிக்கணும்னு தோணுச்சு வேகம் எதுலையும் வேகமாக செயல்பட முடியாதுன்றத புரிஞ்சுது பேச்சிலும் சரி நடைமுறை செயல்பாட்டும் சரி நடந்து போகிறதுலையும் சரி எந்த ஒரு செயல்பாட்டையும் வேகம் தேவைப்படாதுன்றது எனக்கு கண்டிப்பாக உணர்ந்துச்சு இந்த இந்த பாதியில் போய் இந்த வழியில் போகிறதுக்கு பொறுமையான நிதானமாக செயல்பட புரியாது